நீங்கள் எப்பவுமே சோர்வாகவே இருக்கீங்களா? உங்களுடைய தினசரி வேலையை செய்யறதுக்கே ரொம்ப அலுப்பா இருக்கா? இந்த சோர்வுக்கு நீங்கள் சரியாக தூங்காமல் இருக்கிறது, உடல் உழைப்பே இல்லாத வாழ்க்கை முறையை வாழறது, முறையற்ற சத்தே இல்லாத உணவுகளை சாப்பிட்றது, இதெல்லாம் காரணமாக இருக்கலாம். இதை மாதிரியான உடல் சோர்வுக்கு பல காரணங்கள் இருந்தால் கூட விட்டமின் குறைபாடும் ஒரு முக்கியமான காரணம். அதில் ரொம்ப முக்கியமான விட்டமின் விட்டமின் சி. திராட்சை, ஆரஞ்சு, எலுமிச்சை இதை மாதிரி பழங்களில் விட்டமின் சி இருக்கு. சரி, இந்த உடல் சோர்வை போக்குறதுக்கு நாம் என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்ப்போம். வேற எந்த பழத்திலையும் இல்லாத அளவுக்கு அதிகமான விட்டமின் சி நெல்லிக்காயில இருக்குங்க. ஒரு சின்ன நெல்லிக்காயில அறுநூறு மில்லிகிராம் விட்டமின் சி இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நாம சாப்பிட்ற உணவுல உள்ள இரும்பு சத்தை உடம்பு உறிஞ்சிக்கிறதுக்கு உதவும். இரத்த சிவப்பணுக்களோட உற்பத்திக்கும் உதவும். நான் ரெண்டு நெல்லிக்காயை எடுத்திருக்கேங்க. இதோட கொட்டைகளை நீக்கிட்டு இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இதோட சின்ன துண்டு இஞ்சியையும் போட்டுக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணியை இதில் விட்டு நல்லா அரைச்சிக்கணுங்க. அரைச்சி அதுக்கப்புறம் வடிகட்டிக்கணும். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியையும் சேர்த்துக்கணும். அடுத்ததா அரை மூடி எலுமிச்சை சாறையும் இதில் சேர்த்துக்குங்க. எலுமிச்சையிலையும் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இப்போ இதில் சுவைக்காக உப்பு இல்லைன்னா தேன் ஏதோ ஒன்று சேர்த்து குடிக்க வேண்டியது தான். வாரத்துக்கு ரெண்டு நாள் இந்த நெல்லிக்காய் ஜூஸை இப்படி போட்டு குடிங்க. உங்கள் உடம்புல உள்ள உடல் சோர்வு, மனச்சோர்வு எல்லாம் போய் சுறுசுறுப்பாக ஆயிடுவிக்க வருவோம். நம்ம உடல் சோர்வை போக்குறதுக்கு இந்த டீயை குடிச்சா போதுங்க. உங்கள் உடல் சோர்வெல்லாம் போய் உங்கள் மூளை ரொம்ப சுறுசுறுப்பாக ஆகும். அதுக்கு ஒரு கல்வத்தை எடுத்து வச்சிருக்கேன். அதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோலை நீக்கிட்டு போட்டுக்கிறேன். இந்த இஞ்சியில் vitamin A, C, E, B எல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, மேக்னீசியம், பாஸ்பரஸ், சிலிக்கான், சோடியம், இரும்பு, துத்தநாகம், கால்சியம் இதை மாதிரியான தாதுக்களும் இருக்குது. அடுத்தது ரெண்டு ஏலக்காயை இதில் சேர்த்துக்கிறேன். ஏலக்காயிலையும் vitamin A, C, calcium, sodium, potassium, இரும்புச்சத்து, காப்பர் எல்லாம் இருக்குங்க. அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு பட்டையை எடுத்து இந்த கல்வத்தில் போட்டுக்கிறேன். லவங்க பட்டையில் நார்ச்சத்தும் கால்சியமும் இருக்குது. அது மட்டும் இல்லை, vitamin A, B, K, anti oxidants எல்லாம் இருக்குது. அப்புறம் கருப்பு மிளகு ஒரு அஞ்சு எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். மிளகுல உள்ள விட்டமின் சி நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு உதவுது. கடைசியாக மூணு கிராம்பையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது தூக்கமின்மை, பதட்டம், மனசோர்வு இது எல்லாத்தையும் போக்கக்கூடியது. உங்கள் நினைவாற்றலை அதிகரிக்கும். எல்லாத்தையும் கல்வத்தில் போட்டு நசுக்கிக்கணும். இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை இதில் விட்டுக்கணும். நம்ம ஏற்கனவே கல்வத்தில் நசுக்கி வச்சிருக்கிறத இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொதிக்க விடணும். உங்ககிட்ட துளசி இலைகள் இருந்ததுன்னா ஒரு ஏழு எட்டு இலைகளையும் இதில் போட்டுக்கலாம். அப்படி சுவைக்காக அரை ஸ்பூன் டீ பொடியையும் இதில் போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது ஒரு டம்ளர் பாலை இதில் விட்டுக்குங்க. பாலில் விட்டமின் பி டுவெல், புரதம், கால்சியம், மினரல் எல்லாம் இருக்குது. பாலில் உள்ள சத்துக்களை நம்ம உடம்பு சீக்கிரமாக உறிஞ்சிக்கும். சுவைக்காக கொஞ்சம் வெல்லத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சதும் இதை வடிகட்டி அப்படியே குடிக்க வேண்டியது தாங்க.
உங்களுக்கு ரொம்ப உடல் சோர்வு இருக்கிற சமயத்தில் இதை மாதிரி ஒரு டீயை குடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், உங்கள் உடம்புல உள்ள சோர்வெல்லாம் போய் உற்சாகம் பெருகும். நீங்கள் சுறுசுறுப்பான ஆளாக மாறிடுவீங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க.